உச்சநீதிமன்றம் இருக்கிறதுனால இன்னைக்கு ஜனநாயக அமைப்புகள் ஓரளவுக்கு பாதுகாக்கப்படுது. ஒரு பத்து நிமிஷத்துல பல பல லட்சம் கோடிக்குரிய டிரான்சாக்சனை வந்து நம்ம ஈஸியா பதிவிறக்கம் செய்ய முடியும். யார் யாருக்கு எவ்வளவு பணம், எந்த நேரத்துல எவ்வளவு தொகைகள் போயிருக்கு, எல்லா டீட்டெயிலும் ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணா ஸ்டேட்மெண்ட் கைக்கு வந்துடும். இருபத்தி ஆறு நாட்களாக என்ன கலட்டிக்கிட்டு இருந்தீங்க? நெருக்கடி அப்படிங்கிறது பாஜகவுக்கு மட்டும்தான். பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக கட்சி எப்படி ஆறாயிரம் கோடிக்கு மேல சம்பாதிக்க முடியும்? மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு அடுத்தடுத்து செட்பேக்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டு மொத்தமா எஸ்பிஐ, தேர்தல் ஆணையம் எல்லாம் சேர்ந்து பாஜகவுக்கு வந்து ஒரு கூலிப்படை மாதிரி வேலை செய்யறாங்களா?
Maichennai three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் கோபாசை சேனலோட எடிட்டர் thozhar chesa இருக்காரு. அவர்கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டிருந்தேன். தோழர் வணக்கம்.
தோழர் வணக்கம், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், தேர்தல் பத்திர முறைகேடுகள் சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னாக்கா உச்ச நீதிமன்றத்துல ஏற்கனவே பாரத ஸ்டேட் வங்கி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆஹ் வாய்தா வந்து கேட்டிருந்தா ஜூன் மாசம் முப்பதாம் தேதி வரைக்கும் எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு. பட் உச்ச நீதிமன்றம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஆஹ் இன்று மாலை ஆறு மணிக்குள்ள, அதாவது நேற்று நடந்த விசாரணையில வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்று மாலை ஆறு மணிக்குள்ள அந்த தகவல்களை வந்து கொடுக்கணும். மார்ச் பதினஞ்சுக்குள்ள வந்துட்டு தேர்தல் ஆணையம் இந்த தகவல்களை வந்துட்டு அவங்களோட வெப்சைட்ல ஏத்தணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிகழ்வுகளை வந்துட்டு எப்படி பாக்குறீங்க? பாரத ஸ்டேட் வங்கி எதற்காக இந்த தேர்தல் பத்திர விஷயங்கள்ல வந்துட்டு இவ்வளவு தூரம் அந்த கணக்குகள் வெளியே போகக்கூடாதுன்ற உறுதியா இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
தோழர், உச்சநீதிமன்றம் இந்த வழக்கு போனவொடனே இது ரொம்ப நீண்ட காலமா இழுத்து கொண்டு கொடுக்கப்பட்ட ஒரு தீர்ப்பு தான். பிப்ரவரி மாதம் பதினஞ்சாம் தேதி தீர்ப்பு கொடுக்குறாங்க. மார்ச் ஆறாம் தேதி எஸ்பிஐ வந்து தேர்தல் பத்திரங்கள் மூலமாக எந்தெந்த நிறுவனங்கள்ட்ட இருந்து எவ்வளவு தொகைகள் வசூல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற முழு விவரத்தையும் உச்சநீதிமன்றத்துல தாக்கல் பண்ணணும். அதாவது மார்ச் ஆறாம் தேதி சாயங்காலத்துக்குள்ள தாக்கல் பண்ணணும்னு சொல்லி உத்தரவிட்டு இருந்தாங்க. அதே மார்ச் ஆறாம் தேதி எஸ்பிஐ போய் உச்சநீதிமன்றத்துல ஒரு மனு போடுது. ஜூன் முப்பது, அதாவது கிட்டத்தட்ட மூணு மாசம் வரைக்கும் அவங்க டைம் கேட்கிறாங்க. அவ்வளவு சிக்கலா இருக்கு அப்படிங்கிற ஒரு டைம் சொல்லி டைம் கேட்கிறாங்க. இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஒரு பயங்கரமான கேள்விகளை கேட்டு ஒரு சம்மட்டி அடி கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதாவது மார்ச் பனிரெண்டு சாயங்காலம் ஐந்து மணிக்குள்ள எஸ்பிஐ வந்து அவங்களுடைய தகவல்களை உச்சநீதிமன்றத்துல சமர்ப்பிச்சே ஆகணும். மார்ச் பதினஞ்சுல தேர்தல் ஆணையம் அந்த தகவல்கள் அனைத்தையும் வந்து பொது வெளியில அவங்களுடைய வலைதளத்துல பதிவேற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்திய நாட்டிலேயே மிகப்பெரிய வங்கி, டிஜிட்டலைசேஷன் பண்ணப்பட்ட வங்கி, அதிகமான வாடிக்கையாளர்களை கொண்ட வங்கி, கொஞ்சமாவது நேர்மையா நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து இப்ப இன்னைக்கு வந்து இந்தியாவுல இருக்கக்கூடிய அரசு நிறுவனங்கள் மீதான நம்பிக்கைய மக்கள் மத்தியில ஒட்டுமொத்தமா குலைக்குது அப்படின்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப வரைக்கும் இந்த ஒன்பதரை வருடங்கள்ல நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியின் கீழே இந்திய அரசியல் அமைப்புல இருக்கக்கூடிய விசாரணை நிறுவனங்கள், அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ போன்ற நிறுவனங்களா இருக்கட்டும், வங்கி துறைகளா இருக்கட்டும், எல்லாத்தையும் பாஜக ஆர் எஸ் எஸ் கொள்கைகளுக்கு நேராக அந்த அமைப்புகளுக்கு ஆதரவாக செயல்பட வச்சதுதான் மோடி அவருடைய ஒரே சாதனையா பார்க்க முடியுது. உச்சநீதிமன்றம் இருக்கிறதுனால இன்னைக்கு ஜனநாயக அமைப்புகள் ஓரளவுக்கு பாதுகாக்கப்படுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் கொடுக்குது. ஸோ இன்னைக்கு அந்த தகவல்கள் அனைத்தையும் பன்னிரெண்டாம் தேதி சாயங்காலத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பாக தான் பார்க்க முடியுது. எஸ்பிஐ உடைய மனுவையும் தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. அதோடு பல்வேறு கேள்விகளையும் கேட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தாறு கட்சிகளுக்கு போயிருக்கக்கூடிய நிதி இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டலைசேஷன் பண்ணப்பட்ட காலத்துல ஒரு பத்து நிமிஷத்துல பல பல லட்சம் கோடிக்குரிய டிரான்சாக்சனை வந்து நம்ம ஈஸியா பதிவிறக்கம் செய்ய முடியும். யார் யாருக்கு எவ்வளவு பணம், எந்த நேரத்துல எவ்வளவு தொகைகள் போயிருக்கு, எல்லா டீட்டெயிலும் ஆன்லைன்ல டவுன்லோட் பண்ணா ஸ்டேட்மெண்ட் கைக்கு வந்துடும். அப்படி இருக்கப்பட்ட இந்த நேரத்துல உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஒண்ணு காலங்கள் எடுக்குது? அதுவும் கிட்டத்தட்ட இருபத்தாறு நாள் ஆச்சு இல்லையா? அதையும் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து நாங்க வந்து பிப்ரவரி பதினஞ்சுல கொடுக்குறோம், இன்னைக்கு வந்து இன்னைக்கு மார்ச் பதினொன்னு ஆச்சு, இத்தனை இருபத்தாறு நாட்களாக இருபத்தாறு நாட்களாக என்ன கலட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு தான் கேட்கல. அந்த லைவ் வந்து நான் கொஞ்ச நேரம் பார்த்தேன், அந்த விசாரணை போயிட்டு இருக்கிறப்ப. அப்போ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கேட்கிறாரு, இருபத்தாறு நாட்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, இது லிட்ரலா வந்து எங்களுடைய உத்தரவை வந்து நீங்க அவமதிக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்காக தான் பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து இந்த A D R association of democratic reforms அப்படிங்கிற அமைப்பின் மூலமாக தொடரப்பட்ட வழக்கு. அதோடு கூட அந்த வழக்கோடு சேர்த்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் அந்த வழக்கை தங்களுடைய ஒரு வாதத்தினரா இணைச்சுக்கிட்டாங்க. இப்ப அந்த வழக்குல தான் இப்ப தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க உச்ச நீதிமன்றம். எஸ்பிஐனுடைய மனுவை வந்து தள்ளுபடி பண்ணிட்டு கொடுத்துருக்குறாங்க தோழர்.
தேர்தல் பத்திரங்கள் மூலியமா எல்லா கட்சிகளும் தான் நிதியை திரட்டிட்டு இருக்காங்க. இதுல ஏன் நீங்க பாஜகவை மட்டும் குற்றம் சொல்றீங்க, இதுல ஏன் பாஜக மட்டும் சிக்குன்னு சொல்றீங்கன்னு சொல்லிட்டு வலதுசாரிகள் வழக்கம் போல ஒரு வாதத்தை வைக்கிறாங்க.
தோழர், அதாவது இப்ப இந்தியா அப்படிங்கிற ஒரு நாட்டுல வந்து தேர் இப்ப கட்சிகளுக்கு நிதிகள் அப்படிங்கிறது பல்வேறு முறைகள் இருக்கு, ஒரு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. இப்ப திடீர்னு வந்து மோடி அவர்கள் அரசாங்கம் வந்து எல்லா வழிமுறைகளையும் அடைச்சிட்டு இதுக்கப்புறம் இப்படிதான் பணம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விதியை கொண்டு வந்துட்டா வேற என்ன வழி இருக்குது எதிர்கட்சிகளுக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஒரு வழிதான் இருக்கும், அந்த ஒரு வழி மூலமாக தான் எல்லாருமே நிதி கட்சிக்கு நிதி பெறணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்கன்னா வேற என்ன வழி இருக்கு? வேற வழிகள் இருந்துச்சுன்னா எதிர்கட்சிகள் அந்த வழியை சூஸ் பண்ணிருப்பாங்க. இப்ப எதிர்கட்சிகளுமே வந்து யாருக்கு அதிகமான நிதிகள் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஆறாயிரம் கோடி எங்க இருக்கு, எண்ணூறு கோடி எங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, இப்ப எதிர்கட்சிகளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க வந்து நாங்க எங்களுக்கு கொடுக்கப்பட்ட இதை வந்து ஈஸியா எளிதில் காட்டிடலாம். இப்ப நெருக்கடி அப்படிங்கிறது பாஜகவுக்கு மட்டும்தான். பத்து வருஷம் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக கட்சி எப்படி ஆறாயிரம் கோடிக்கு மேல சம்பாதிக்க முடியும்? ஐம்பது வருஷமா இந்தியாவை ஆட்சி செஞ்சுட்டு இருக்கு. ஐம்பது வருஷமா இந்தியாவிலேயே இந்தியாவையே சுரண்டின கட்சி, இந்திய மக்களுடைய வரி பணத்தை கொள்ளையடிச்ச கட்சின்னு மேடைக்கு மேடை பேசுற ஆள் தான் மோடி அவர்கள். இன்னைக்கு பாஜக ஆறாயிரம் கோடிக்கு மேல தேர்தல் பத்திரங்கள் மூலமா நாங்க சம்பாதிச்சிருக்கிறோம், ஒரு டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வரோம், நாங்க தான் ஊழலை ஒழிக்க வந்த உத்தம புத்திரர்கள்னு சொல்றவங்க எல்லா தகவல்களையும் ஓப்பனா கொடுக்கறதுல என்ன தயக்கம்? நீங்க காங்கிரஸ் தான் குற்றவாளி, காங்கிரஸ் தான் ஊழல்வாதி, திமுக தான் ஊழல்வாதிகள், நாட்டை கொள்ளையடிக்கிறவங்கன்னு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க இல்லையா? அப்படி குற்றச்சாட்டு வைக்கிறவன் தானே தன்னை காட்டணும். இந்த பாரு என்கிட்ட எல்லா டீட்டெயில் இருக்கு, நான் நல்லவன், நான் நியாயமா வச்சிருக்கிறேன், இவங்க தான் கெட்டவங்கன்னு காட்ட வேண்டியதானே? ஆனா காட்ட மாட்டாங்களே.
இந்த தேர்தல் பத்திரம் வழக்கு விசாரணை வந்துட்டு வரப்போற சமயத்துல ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னாக்கா தலைமை தேர்தல் அதிகாரியா இருந்த மூன்று பேர் இருந்தாங்க. ஏற்கனவே ஒருத்தர் ராஜினாமா பண்ணிட்டாரு. ஆஹ் இன்னொருவர் அருண் கோயல் அப்படின்றவரும் ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கு தேர்தல் பத்திர விசாரணையோட வழக்குக்கும் இவருடைய ராஜினாமாவுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பா தொடர்பு இருக்கும் தோழர். இன்னொன்னு பெரிய இன்னொன்னு இன்னும் மிகப்பெரிய அளவுல பாஜகவுக்கு அடுத்தடுத்து செட்பேக்ஸ் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் கருத்துல கொண்டுதான். ஏன்னா இந்த ஒன்றிய அரசு அதிகாரிகள் அப்படிங்கிறவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லா இந்த கெட்ட பெயரை வந்து சுமக்க வேண்டியது இருக்கும். பாஜக இன்னைக்கு ஆட்சிக்கு வரும், நாளைக்கு ஆட்சியில இருக்காது, காங்கிரஸ் வரும், அரசியல்வாதிகளுக்கு இதெல்லாம் கடந்து போயிருவாங்க. ஆனா ஒரு ஒன்றிய அரசு துறையில இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அப்படிங்கிறது அவங்க வாழ்நாள் ஃபுல்லா அந்த கெட்ட பேரை சுமக்க வேண்டியிருக்கும். அதன் அடிப்படையில கூட இந்த பாஜக அரசு கொடுக்கக்கூடிய அழுத்தங்களுக்கு பயப்படாம இதுக்கு மேல என்னால் தொடர முடியாது, என்னை ஆள விடுங்கடா சாமின்னு வெளியே போறதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதே இது பாத்தீங்கன்னா டிமானிட்டைசேஷன் டைம்ல உர்ஜித் பட்டேல் அப்படிங்கிற ஆர்பிஐ கவர்னரும் இதே மாதிரி தான் பதவியை விலகிட்டு வெளியே போனாரு. அதுக்கு முன்னாடி இருந்த ரகுராம் ராஜனுமே அப்படிதான் போனாங்க. ஏன்னா சில நேர்மையான அதிகாரிகள் ஒரு க ஒரு காலகட்டத்துக்கு மேல இந்திய அரசியல் அமைப்பு விதிகளை வந்து காலில் தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, சட்டத்தை மதிக்க மாட்டாங்க, ஒரு கட்சியினுடைய லாபத்துக்காக சட்ட விதிகளை மாத்துறாங்க அப்படிங்கிறத எல்லா அரசு அதிகாரிகளுமே பொறுத்துக்கிட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகவும் இதை பார்க்கலாம். இதே அருண் கோயல் அப்படிங்கிறவரை இந்த தேர்தல் ஆணையர் பதவிக்கு கொண்டு வர்றதுக்கு எந்த அளவுக்கு bjp வந்து மெனக்கெட்டாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். அவர் வந்து ஒரு அரசு ஒன்றிய அரசு செயலாளர் பதவியில இருக்கிறாரு. அந்த பதவியை ராஜினாமா வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் கொடுக்க வச்சு அவருக்கு அடுத்த நாளே தேர்தல் ஆணையர் பதவி கொடுக்குறாங்க. அதுக்கு பல்வேறு திருத்தங்களை மேற்கொள்றாங்க. அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்குகளா போய் அதுல பல விமர்சனங்களும் வந்ததை நம்ம பார்த்திருக்கிறோம். இப்போ திடீர்னு அவர் தேர்தல் தேதி அடுத்த வாரத்துல தேர்தல் தேதி அறிவிக்க போறதாக இருந்தது. நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதி.
இதுக்கு முன் இதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவர் வந்து ராஜினாமா செய்யறாரு, அதையும் குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கொள்ளுகிறார் அப்படின்னா வேற ஏதோ ஒரு திட்டத்தை போடுறாங்க, இல்ல உச்ச நீதிமன்றத்துல தீர்ப்பு இப்படிதான் வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சு இவங்க வந்து போட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஏன்னா சமீபத்துல ஒரு ஒன் மந்த் முன்னாடி பாத்தீங்கன்னா சண்டிகர் மேயர் தேர்தலில் எவ்வளவு பெரிய முறைகேடு அப்பட்டமா கேமரா முன்னாடி பண்ணி இந்தியா முழுக்க முல்ல உலகத்து முழுக்க இப்போ இந்தியாவை காரி துப்புற மாதிரி ஒரு தேர்தல் முறைகேட்டுல பாஜக அரசாங்கம் ஈடுபட்டுச்சு. ஒரு தேர்தல் அதிகாரி பாஜக கட்சிக்கு வந்து ஆதரவா செயல்பட்டாரு. அந்த தேர்தல் அதிகாரியுமே பாஜக கட்சியோடு தொடர்புடையவர் தான் அப்படிங்கிறதும் வெளியே வந்துச்சு. அந்த ஒரு ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்தினுடைய கவர்னரா இருக்கக்கூடிய நம்ம ஊர்ல இருந்து போனவர் தான் பன்வாரிலால் புரோஹித் அப்படிங்கிறவர் வந்து அவருடைய பதவியை வந்து ராஜினாமா பண்றாரு. அதையுமே என்ன சொன்னாங்கன்னா அவருக்கு உச்ச நீதிமன்றத்திலிருந்து வரக்கூடிய தீர்ப்பு தெரியும், ஏன்னா இப்படிதான் இந்த தீர்ப்பு வரும், நம்ம பதவியில இருந்தோம்னா நம்ம பதவி கேள்விக்கு உள்ளாக்கப்படும், நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம் வரும் அப்படிங்கிறதுனாலதான் அவரும் ராஜினாமா பண்ணாரு அப்படிங்கிற ஒரு தகவலையும் இதோட நம்ம இணைச்சு பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ எப்படி இருந்தாலும் இப்ப தேர்தல் ஆணையர் பதவியில அருண் கோயல் இருக்கிறாரு அப்படின்னா தேர்தல் ஆணையம் நாளைக்கு இந்த தகவல்களை நிச்சயமாக வெளியிட்டு தான் ஆகணும். இப்ப நாளைக்கு ச மார்ச் பன்னிரெண்டாம் தேதி எஸ்பிஐ வந்து உச்சநீதிமன்றத்துல கொடுத்துருச்சுன்னா அந்த தகவல் அடுத்து தேர்தல் ஆணையத்துக்கு போகும். மார்ச் பதினஞ்சுல தேர்தல் ஆணையம் நிச்சயமாக அந்த தகவலை வெளியிடணும். அப்படி வெளியிடலைன்னா ஒட்டுமொத்தமா எஸ்பிஐ தேர்தல் ஆணையம் எல்லாம் சேர்ந்து பாஜகவுக்கு வந்து ஒரு கூலிப்படை மாதிரி வேலை செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்வி இந்திய மக்களால் கேட்கப்படும். சோ அந்த நிர்பந்தத்துக்கு நம்ம இருக்க வேணாம்னு கூட அவருக்கு ராஜினாமா பண்ணிருக்கலான்றதுதான் என்னோட கருத்தா இருக்கு.
இந்த தேர்தல் பத்திர முறைகேடு விஷயமா வந்துட்டு மக்களுக்கு தெரிய வந்தா தேர்தலில் என்ன மாதிரி ரியாக்ஷன் வரும், இதை மக்களுக்கு தெரியப்படுத்துறதுல எதிர்கட்சிகளுடைய கூட்டணிக்கு என்ன விதமான பங்குகள் இருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
தேர்தல் பத்திரம் இந்த விவகாரம் எதிர்கட்சிகள் வந்து மக்கள் மத்தியில எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. தேர்தலில் இந்த விஷயம் எதிரொலிக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா எதிரொலிக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய எல்லா மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பாகவும் இருக்கு. ஆனா bjp யை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த தேர்தல் பத்திரமா இருக்கட்டும், இந்த அரசியல் அமைப்பு சட்டங்கள், இதுல இதை பத்தி ஒட்டி வரக்கூடிய தீர்ப்புகள், பல்வேறு விஷயங்கள்லாம் வந்து இந்த அர்பன்ல இருக்கக்கூடிய மக்கள் அதை தாண்டி ரூரல் ஏரியாக்கள் எல்லாம் போய் சேருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா போய் சேராது அப்படிங்கிறது தான் ஒரு ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஆனா எதிர்கட்சிகள் காங்கிரஸ் கட்சியில இருந்து மற்ற கட்சிகள் எல்லாம் இப்ப கொஞ்சம் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிகளெல்லாம் கொஞ்சம் மாத்தி களம் காண தொடங்கி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா கூட்டணி உறுதி செஞ்சதுல இருந்து தொகுதி பங்கீடுகளை உறுதி செஞ்சதுல இருந்து பிரச்சார யுக்திகளையும் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றி இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்பட்டமா முறைகேட்டுல ஈடுபட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து நிச்சயமா மக்கள் மத்தியில எடுத்துட்டு போனோம். ஆனா இந்த பத்து வருஷத்துல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கலா நீங்க பாத்தீங்கன்னா ரஃபேல் ஊழலு, ஃபைவ் ஜி ஊழலு, இப்போ ஏழரை லட்சம் கோடி சிஏஜி ஊழல் அறிக்கையெல்லாம் வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் வந்து அதிகமா மக்கள் மத்தியில எடுத்துட்டு போக வேண்டிய இடத்துல இருக்கிறது எதிர்கட்சிக்கு முன்னாடி ஊடகங்கள் தான் அதை நிச்சயமா எடுத்துட்டு போகணும். ஆனா இன்னைக்கு ஊடகங்கள் அனைத்தும் மோடி அவர்களுடைய பாக்கெட்டுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதுனால அதிகபட்சம் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் கவரேஜ் கொடுத்துட்டு அதை பெரிய அளவுக்கு டிபேட் பண்ண மாட்டாங்க. எப்படி டூ ஜி ஸ்கேம்ல இருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடின்னு ஜீரோவா போட்டு போனாங்க இல்லையா, அதுக்கு பல்வேறு விளக்கங்கள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, ஒவ்வொரு மக்கள் மக்கள் கிட்ட இருந்து இவ்வளவு பணத்தை கொள்ளையடிச்சிருச்சு அப்படிங்கிற விளக்கம்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அதெல்லாம் இதுக்கு வந்து ஊடகங்கள் செய்யணும். எதிர்கட்சிகள் ஒரு லெவலுக்கு மேல செய்ய முடியாது. எதிர்கட்சிகள் செஞ்சாலும் அது மக்கள் மத்தியில போய் எடுத்துட்டு போகக்கூடிய வேலையில யார் செய்யணும்னா ஊடகம் தானே செய்யணும். இப்ப எதிர்கட்சியில இருந்து பேட்டி கொடுக்குறாங்க, ஒரு இடத்துல போய் போராட்டம் பண்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற ஒரு பத்தாயிரம் பேருக்கு போய் சேருமே தவிர பத்து லட்சம் பேருக்கு போய் சேரக்கூடிய ஊடகங்கள் அந்த வேலையை செஞ்சாதான் அதிகமா போய் சேரும். ஆனா ஊடகங்கள் செய்வாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சந்தேகத்துக்குரியதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இருக்கக்கூடிய டிஜிட்டலைசேஷன்ல சோசியல் மீடியாக்கள் மூலமாக இந்த செய்திகள் அப்படிங்கிறது ரொம்ப வெகுவா மக்கள் மத்தியில எளிதாகவே போய் சேருது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதனாலதான் அந்த சோசியல் மீடியாவையும் எப்படியாவது கண்ட்ரோல் பண்ணி அதுல பல்வேறு பொய்த்தகவல்களை வந்து அடிச்சு விடணும்னு சொல்லிட்டு பாஜக வந்து கண் அவ்வளோ சம்பளத்துக்கு ஆள் போட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு வாஷிங்டன் ஜேர்னல் பத்திரிகை வந்து ஒரு ஸ்டிங் ஆபரேஷன் நடத்தி வெளியிட்டாங்க இல்லையா, கர்நாடகா தேர்தலில் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேரை வேலைக்கு அமர்த்தி பொய் செய்திகளை பரப்புறதுக்கே ஒரு யூனிட்டை வச்சு வேலை பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற செய்தி வந்துச்சு இல்லையா. அப்ப எந்த அளவுக்கு சமூக வலைதளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சமீபத்துல வந்த ஒரு த ஒரு ஆய்வுப்படி கிட்டத்தட்ட அறுபத்தாறு கோடி ஸ்மார்ட் போன் இந்தியால மக்கள் பயன்படுத்துறாங்களாம். அறுபத்தி ஆறு கோடி அப்படின்னா பாத்துக்கோங்க, ஒட்டுமொத்த வாக்காளர்களுடைய எண்ணிக்கையே தொண்ணூத்தாறு கோடி தான். அப்போ எந்த அளவுக்கு இவங்க வந்து ஸ்மார்ட் போன் மூலமாக சமூக வலைதளங்கள் மூலமாக பொய் செய்திகளை பரப்புறாங்க அப்படின்னா, ஆனா எதிர்கட்சிகள் இந்த தளத்தையாவது ஒழுங்கா பயன்படுத்திக்கணும். வெறும் பாஜக ஊழல் மட்டும் செய்யல, இன்னும் பல்வேறு விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத மட்டும் கொண்டு போகாம நாங்க வந்தா என்னெல்லாம் செய்வோம் அப்படிங்கிறத வந்து ஆணித்தரமா மக்களுக்கு எடுத்து கூறினா மட்டும்தான் மக்கள் மத்தியில எதிர்கட்சிகள் மேல ஒரு நம்பிக்கை வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனா அந்த வேலையை இன்னைக்கு சிறப்பா செய்ய ஆரம்பிச்சுட்டாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தமா ஒற்றுமையா செய்யறாங்களோ இல்லையோ, அந்தந்த மாநிலங்கள்ல அவங்க அவங்க இடத்துல செய்யறாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
எடப்பாடி பழனிசாமி வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு ஒரு துரோகம் வஞ்சகம் உள்ள தலைவர் என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா அதுல மாற்று கருத்தே இல்லை சொல்ல வரேன்.
ஆமா, சசிகலாவை காலவாரி விட்டு சசிகலா வந்து நம்பி கொடுத்துட்டு போனாங்க. நீ ஆட்சியில இருப்ப நம்பி கொடுத்துட்டு போனாங்க.
ஆமா, அதுதான் சொல்றேன். ஆமா
அப்போ நம்பி கொடுத்து நீ யார், நீ எம்எல்ஏவா நீ இருக்கிறன்றதே, நீ அமைச்சரா இருந்தன்றது யாருக்குமே தெரியாது. தமிழகத்துல கூவத்தூர்ல காலில் விழுற வரைக்கும் யாருக்குமே தெரியாது.
ஆமா ம்.
அப்போ சசிகலா அவர்கள் உன்னை நம்பி உன்னை கொடுத்துட்டு போனாங்க. ஓ பன்னீர்செல்வத்தை இப்ப அவர் முழு சங்கியா மாறிட்டாரு. ஆனா ஜெயலலிதா